பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் பதினெட்டு. உண்மையும் நேர்மையும் உன்னிடம் இருந்தால் உலகம் உன் கையில். சௌமியாவின் பேச்சு கஸ்தூரியை ஆச்சரியப்படுத்தவில்லை. ஒரு நிமிஷம் தன் நிலைமை குறித்து துக்கம் பொங்கியது. ஏன் தனக்கு நிம்மதியற்ற சூழலே நடக்கிறது? கஸ்தூரி கட்டிலில் சாய்ந்து உட்கார்ந்தாள். விவரமா சொல்லு சௌமி. ஏன் இந்த முடிவு எடுத்தே? உனக்காக தியாகம் செய்யறியா? இல்லை. பின்ன நீயும் மற்றவங்களைப் போல எங்களை சந்தேகப்படுறியா? அ அப்படி இல்லை. பின்ன? உலகம் உன்னையும் ரிஷியையும் சேர்த்து கதை கட்டுது கஸ்தூரி. உனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த குழந்தையின் எதிர்காலத்தை நினைச்சு தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். கல்யாணம் கட்டிக்கிட்டா அந்த கதை உண்மைன்னு ஆகிடாதா? உனக்கு ஆதரவு வேணும். புருஷன்தான் ஆதரவா? குமரேசனுடன் வாழ்ந்துட்டு இருந்தப்போ அந்த ஆதரவு எனக்கு கிடைக்கவில்லையே. தைரியம் இருந்ததே. இல்லை சௌமியா, என்னால் அப்படி நினைக்க முடியலை. என் மனசுதான் எனக்கு தைரியம், ஆதரவு. எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நான் யோசிச்சு வச்சிருக்கேன். ஒரு பொண்ணு எத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறது சௌமியா? புடவையை மாத்துற மாதிரி புருஷனை மாத்துறதுக்கு பேர் கல்யாணம் இல்லை. எத்தனையோ பேர் ரெண்டாவது கல்யாணம் செஞ்சுக்கிறாங்களே, அது அவங்களோட விருப்பம். எனக்கு அது தேவைன்னு தோணலை. இப்போ கிடைச்சிக்கிற இந்த வாழ்க்கையை நான் கண்ணியமாக நேர்மையாக வாழ விரும்புகிறேன். என் குழந்தை தன் தாயை பற்றி பெருமைப்படும்படி என் வாழ்க்கை அமையணும். சரி, ஆனா சௌமியா, இந்த உலகம் ஒரு உடற்பயிற்சி கூடம். இங்கே நம்மை வலிமை உள்ளவங்களா மாத்திக்க தான் வந்திருக்கோமே தவிர அதோட வீணான வெட்டித்தனமான பேச்சுக்களை கேட்டு பலவீனம் ஆகிறதுக்கு இல்லை. துணை வேணும்னு நினைச்சா நான் குமரேசன் கூடவே வாழலாமே. இப்போ என்கிட்ட அடங்கின பசுவா இருப்பார். ஏன்னா என்கிட்ட காசு இருக்கு. ஆனால் காசுக்காக நிறம் மாறும் ஒரு பச்சோந்தியை நம்பி என் வாழ்வை ஒப்படைக்க நான் விரும்பவில்லை. புரியுது. எப்படிப்பட்ட நல்லவனா இருந்தாலும் தன் மனைவியை ஏதாவது ஒரு விஷயத்துல அடக்கத்தான் நினைப்பான். அது இயல்பு. ஏன் தர்மரே தன் மனைவியை கேட்காம அவளை பணயம் வைக்கலையா? சரி, உன் முடிவுதான் என்ன? இன்னொரு கல்யாணம் தேவைன்னு நான் நினைக்கலை. இப்போ என் வாழ்க்கை பிடிமானமா குழந்தை இருக்கு. என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ விரும்புகிறேன். என் மேலே வீசப்பட்ட கல் சேறு எல்லாத்தையும் குலைச்சு சுவர் எழுப்பி என் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சலை கூரையா வேய்ந்து ஒரு குடிசை கட்ட இருக்கிறேன்.
அதன் அஸ்திவாரம் நீ, ரிஷி, தனசேகரன் சார், என் குழுவினர் தான். ரிஷி என் நண்பன், நல்ல தோழன். வேற எந்த எண்ணமும் என் மனசில் இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் பழகினா. அது காதல்ல முடியணும்னு எந்த சட்டமும் இல்லை. உதவி செய்யறவங்க, அன்பு காட்டுறவங்க எல்லாரையும் கல்யாணம் செஞ்சுக்க முடியாது. என்ன பேசுறதுன்னு தெரியலே கஸ்தூரி. சௌமியா, நீயும் ரிஷியும் உங்களுக்குள் எந்த உறுத்தலோ சந்தேகமோ இல்லாம உங்க நட்பை மட்டும் எனக்கு தந்தா போதும். நட்புக்கிட்ட தான் எல்லாத்தையும் பகிர்ந்துக்க முடியும். இந்த உலகம் நம்மை புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, புரிஞ்சுக்காம போனாலும் சரி, நாம மட்டும் உண்மை நேர்மைங்கிற விஷயத்திலேருந்து விலகிடக் கூடாது. மனசளவுல நாம் கள்ளங்கபடம் இல்லாமல் சின்ன குழந்தைகளாகவே இருப்போமே. கஸ்தூரி ஒரு நெகிழ்வுடன் சௌமியாவின் கைகளை கோத்து கொண்டாள். லேசாக கண்ணீர் எட்டி பார்த்தது. நான் உயர பறக்க விரும்புறேன் சௌமியா. என் குழந்தைக்கு இன்னொரு தகப்பனை அறிமுகப்படுத்துவதை விட எதிர்நீச்சல் போட்டு வாழறது எப்படின்னு சொல்லித்தர போறேன். பொண்ணை கட்டி கொடுத்து விட்டால் போதும்னு நினைக்கிற அப்பா அம்மா மாதிரி இல்லாம அறிவும் திறமையும் நிறைஞ்சவளா தன் கால்ல சுயமா நிற்கவும் உலகை எதிர்த்து போராட வல்லமை உள்ளவளாக என் குழந்தையை வளர்க்கப் போகிறேன். வாழ்க்கையில நான் செய்ய வேண்டிய பணி நிம்மதியா வாழ்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது தான். அது கல்யாணத்துல இல்லை. உன் சந்தோஷத்தை அழிச்சிட்டு நான் நிம்மதியா வாழ்வேன்னு எப்படி நினைச்சேன் சௌமியா? ஒரு பெண்ணோட வாழ்வு கல்யாணத்தோடு இணைச்சு பார்க்கறது என்னைக்கு முடியும்? அப்போ குமரேசன் மீண்டும் வந்தா? மீண்டும் அவர் என் வாழ்வில் இல்லை. என் வாழ்க்கையில் லட்சியம் என் பெண்ணை வளர்த்து ஆளாக்குறது தான். குமரேசன் கூட நான் மீண்டும் வாழ்ந்தா அது என்னை நானே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி ஆயிடாதா? உண்மைதான். சௌமியா கஸ்தூரியை தாவி அணைத்து கொண்டாள். மனசு தெளிவானதும் உற்சாகம் குமிழிட்டது. கஸ்தூரியின் தெளிவும் சிந்தனையும் பிரமிப்பு தந்தது. இந்த அமைதியை அடைய இவள்தான் எத்தனை பெரும் புயல்களை அலைகளை தாண்டி வர வேண்டியதாகிவிட்டது. ஆனால் வெற்றி பெற்றுவிட்டாள். சௌமியா புன்னகைத்தாள். நன்றி, வணக்கம்.